விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தலைவர் கண்டெடுத்த சின்னம் இரட்டை இலை சின்னம், புரட்சி தலைவர் அம்மா அவருடைய சின்னம் இரட்டை இலை சின்னம். ஒரே ஒரு வாய்ப்பை கொடுங்கள். அந்த வாய்ப்பை சரியான முறையில் முறையில் பயன்படுத்தி உங்கள் வீட்டு பிள்ளையாக, உங்களில் ஒருவனாக, உங்கள் நீங்கள் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து உங்களோட சந்தோஷம் துக்கம்
முன்னாடி போயிடலாம். முத்தான வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் விரவாமல் இரட்டைகளை சின்னத்திற்கு வாக்குகளை தாருங்கள் தாருங்கள்
அப்படியே வண்டிக்கு முன்னாடி வலிச்சது நில்லுங்கம்மா. அம்மா அப்படியே அந்த ஆலாத்தியெல்லாம் கீழே வச்சுட்டு இப்படி முன்னாடி வாங்கம்மா. எடுத்தவங்க எல்லாம்
போட்டியிடக்கூடிய கழக வெற்றி
அப்படியே முன்னாடி வாங்க. அந்த கொடியெல்லாம் கொஞ்சம் முன்னாடி வாங்கண்ணா. அண்ணா இந்த கொடியெல்லாம் சைட்ல வாங்க.
தோழமை கட்சிகளின் நல் ஆதரவோடு களத்தில் இருக்கக்கூடிய நமது வெற்றி வேட்பாளர்
உங்களின் அன்பு சகோதரர் வி வி செந்தில்நாதன் அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்திலே வாக்களியுங்கள். நம்முடைய வேட்பாளர், நீங்கள் எல்லாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் அம்மா அவர்களுடைய ஆசி பெற்ற வேட்பாளர், உங்கள் வீட்டு பிள்ளை, உங்களின் செல்ல பிள்ளை, அன்பு சகோதரர் வி வி செந்தில்நாதன் அவர்கள் இதோ உங்களிடையே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அன்பு பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, சிந்திச்சு பார்க்கணும். இன்னைக்கு நாட்டிலே மக்கள்
களத்திலே இருக்கக்கூடிய நமது வெற்றி வேட்பாளர் hello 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 உயர் திரு வி வி செந்தில்நாதன் அவர்கள். வரலவன வரலவன இது எப்பொழுது இந்த பகுதிகளே உங்கள் மத்திகளே வரல வரலவன இரட்டைகளை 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 சின்னத்திற்கு வாக்குகளை கேட்டுக் கொண்டிருக்கிறார். அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே.
என்ன கொடுத்தார், ஏழு கொடுத்தார், பொண்ணும் கொடுத்தார், பொருளும் கொடுத்தார். போதாகுறைக்கு தன்னையே தமிழகத்திற்கு தந்திட்ட தங்கமான தலைவி, பொன்னுகள் இழந்த புன்னகை அரசி, இளைய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் அருளாசி பெற்ற வேட்பாளர், உங்கள் வீட்டு பிள்ளை, உங்களின் அன்பு தம்பி வி வி செந்தில்நாதன் அவர்கள் இதோ இரட்டை இலை சின்னத்திலே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அன்பு பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, சிந்தித்து பாருங்க. சொன்னதையும் செய்யும் அரசு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு. சொல்லாததையும் செய்கின்ற அரசு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு. அனைவருக்கும் மிக்சி கிரைண்டர் பேன் வழங்கப்படும் சொன்னோம், கொடுத்த அரசு அண்ணா திமுக அரசு. அதே போல கடந்த பொங்கல் தினத்திற்கு பொங்கல் பரிசாக அனைவருக்கும் அரிசி, வெல்லம், முந்திரி, திராட்சை, ஏலக்காய், அது மட்டும்.